Vinayagar Chaturthi விழா செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டதை தொடர்ந்து தற்போது சிலைகளை கரைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. சென்னையில் பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதியில் சிலைகள் அதிகம் கரைக்கப்பட்டு வருகின்றன. சிலை கரைக்கப்படும் இடத்தில் தீயணைப்பு துறையினர், முதலுதவி குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். 5 நீச்சல் வீரர்கள் மற்றும் 5 வீரர்கள் என்று 10 பேர் கொண்ட குழுவினர் கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். 15 அதிரடி படையினர் உட்பட 15,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று 200க்கும் மேற்பட்ட சிலைகள் கரைக்கப்பட்ட நிலையில் இன்று 500க்கும் மேற்பட்ட சிலைகள் கரைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மற்றும் நாளை மறுநாள் சிலைகளை கரைக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
I'm coming from the US, from America, and we're just here to experience the culture and see the Ganeshas be submerged because we've never seen anything like it before. And it's a really beautiful experience.